ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
தன்னை அண்டியவர்களை கைவிட மாட்டேன் என்கின்ற தன்மை அழகிய தன்மை. அந்தணர் மாடு, மாடுனா தனம்னு அர்த்தம். கோதனம் அப்படின்னு கூட சொல்றோம் இல்லையா, மாடுனா தனம்னு அர்த்தம். சில சில இடங்கள்ல வேதத்திலே தட்சிணைக்கு பதிலா பசுமாட்டை கொடுன்னே சொல்றோம். தனம் என்ற அர்த்தம். மாடு, அந்தணர்களுடைய மாடு தனம் எதுனால் வேதம்தான். வேதத்தினுடைய அங்கி அப்படிங்கிறது உபனிஷத்து. உபனிஷத்துல வைத்த மந்திரத்தை என்று சொன்னால் உபனிஷத்துல உள்ள மந்திரம் பிரணவம், ஓங்காரம். ஓங்காரமே வடிவமாக இருக்கக்கூடியவன். அந்த ஓங்காரத்தினுடைய அர்த்தத்தை சொல்லுவதுதான் திருவஷ்டாட்சரம். அந்த திருவஷ்டாட்சரத்தை பற்றினால் அவனை குறிக்கலாம் என்கின்றதுனால மந்திரத்தால் மறவாது என்றும் எம்பெருமான மறக்காமல் இருக்கிறதுக்கு என்ன வழின்னா எப்பொழுதும் நமோ நாராயணா நமோ நாராயணா நமோ நாராயணா என்று நாம் மறவாது நம்முடைய நாக்கில நிரம்பட எழுதிவிட்டோமானால் அந்த எம்பெருமான மறக்கவே முடியாது. மறவாதென்றும் வாழ்வியே, அப்படி வாழ்ந்தாதான் வாழலாம் மட நெஞ்சே என்று சொல்கிறார். இவ்வளவு சொன்னாரு. கடைசியில் திருநாம கீர்த்தனத்துல முடிச்சார். ஏன் அப்படின்னா நாம சங்கீர்த்தனம் நமோ நாராயணா என்ற நாம சங்கீர்த்தனம் பண்ணினாதான் அவனே வாழறவன். பாக்கி எல்லாரையும் செத்தவன் வச்சு. அஞ்சாவது பாட்டு. உன்மிதியில் புனலுருவி ஒரு கால் நிற்பக ஒரு காலும் காவரு சீர் அருணன் உள்ள தென்மதியும் கடந்து அண்ட மீது போகி இருவிசும்பினோடு போய் எழுந்து மேலே தன் மதியும் கதிரவனும் தவிர ஓடி தாரகையின் புறம் தடவி அப்பால் மிக்கு மண் முழுதும் அகப்படுத்து நின்ற எல் தெய்யே மலர் புரையும் திருவடியே வணங்கினே.
ஆச்சரியமான பாடல். திரிக்கிரமாவதாரத்தை சொல்றார். நேர திரிக்கிரமாவதாரம் நடக்கிறது போல தோன்ற இந்த பாடலை பார்த்து திரிக்கிரமாவதாரம் நேர பூதானம் பண்ணி வாங்கின்றதும் பகவான் வளர்ந்தார். வளரும் பொழுது எப்படி இருக்குன்னா, ஒன்னிதியின் புனல் உருவி அத்தியபிருத்திவி என்று சொல்லும்படி பூமிக்கு அடியில உள்ள தண்ணீர் இருநூறு அடி முன்னூறு அடி போர் இறக்கி தண்ணீர் எடுத்துடுறா இல்லையா? இப்போ சாஸ்திரம் சொல்லுது அடியில தண்ணீர் இருக்கு. போர் இறக்கினா எப்படி அந்த குழாய் கீழே போகிறதோ அது போல இந்த பூமண்டலத்துல வெச்ச திருவடி அவ்வளவு ஆழம் கீழே போச்சா திருக்கிரமாவதாரத்துல. உன்மதியின் புனல் உருவி உள்ள போய் ரைட்டு கீழே கீழ் உலகத்தில் அளக்கிறார். உருவி ஒரு கால் நிற்பே, ஒரு கால கீழே ஊன்றி இன்னொரு கால தூக்கினாரா. ஒரு காலும் காமரு சீராவுடன் உள்ள பெண்மதியும் கடந்து அந்த மற்றொரு கால ஆகாசத்தை மேலும் மேலும் சென்று அண்டம் வரையிலும் பூலோகம் புவர்லோகம் நகர்லோகம் ஜனலோகம் தபோலோகம் சத்தியலோகம்னு சொல்லி சத்தியலோகத்தையும் கடந்து அண்ட முகட்டதை உதச்சுதான். அண்ட மீது போய் இரு விசும்பின் ஊடு போய் எழுந்து, இருனா விசாலம் விசாலமான ஆகாசத்துல போய் எழுந்து மேலே தன்மதியும் மேலே இருக்கக்கூடிய சந்திரனையும் அதற்கு மேல் உள்ள கதிரவன் சூரியனையும் தாண்டி ஓடி தாரகையின் புறம் தடவி நட்சத்திரங்கள் எல்லாத்தையும் திருவடியால தடவி அப்பால் கீழே அதற்கும் மேல நின்று மண் முழுதும் அகப்படுத்தி நின்ற நிந்தை. இந்த பூமண்டலம் பூரா தன் திருவடியாலே அகப்படுத்தி மற்றொரு திருவடியாலே பிரம்மலோகம் வரையிலும் அகப்படுத்தி மூன்றாவது அடி மண் ஒரு பிடி கூட இல்லை என்று பலி சக்கரவர்த்திய கடன்காரனாக உட்கார வச்ச மலர்துறையும் அழகிய தாமரை போன்று அந்த உலகளந்த பெருமானுடைய திருவடியை வணங்கினேன். அந்த திருவடி என்னுடைய தலையில, பலி சக்கரவர்த்தி தலையில வச்சார் அந்த திருவடியை. ஆழ்வார் தன் திருவடியில வைக்கணும் ஆசைப்படுறார். பிரசித்தமாக ஆளவந்தார் ஸ்தோத்திரத்துல பராபுர சங்கரதாங்க கல்பக.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலார் கரோகரா, கச்சியம்பு சொன்னார் கரோகரா.